அன்பான ஆசிரியர் பெருமக்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம fourth standard maths first term summative exam two thousand twenty four செப்டம்பரில் நடந்த கொஷின் பேப்பருக்கான ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். இப்போ இந்த வீடியோவில் எல்லாமே எளிமையான கேள்விகள், ஒர்க் புக்கிலிருந்தை விட மிகவும் எளிமையான கேள்விகளாக தான் கேட்டிருக்காங்க. இந்த வி விடைகள் உங்களுக்கு வந்து மாணவர்களோட பேப்பரை வேல்யூ பண்ணுறதுக்கு பயன்படும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். இதே மாதிரி எல்லா சப்ஜெக்ட்டுக்கு உண்டான விடைகளை வீடியோவை போட்டு ஏற்கனவே தொடர்ந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் தேர்வு முடித்த அன்னைக்கும் மாலையில் நாலு மணிலேருந்து நாலு முப்பது மணிக்குள்ளே இந்த கேள்வித்தாளுக்கான வினாக்களை விடைகளை நாங்கள் வீடியோவாக அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் அவற்றையெல்லாம் பார்த்து பயன்பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம். அன்பான ஆசிரியர் பெருமக்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம fourth standard maths first term summative exam two thousand twenty four செப்டம்பரில் நடந்த கொஷின் பேப்பருக்கான ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். இப்போ இந்த வீடியோவில் எல்லாமே எளிமையான கேள்விகள், ஒர்க் புக்கிலிருந்தை விட மிகவும் எளிமையான கேள்விகளாக தான் கேட்டிருக்காங்க. இந்த வி விடைகள் உங்களுக்கு வந்து மாணவர்களோட பேப்பரை வேல்யூ பண்ணுறதுக்கு பயன்படும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். இதே மாதிரி எல்லா சப்ஜெக்ட்டுக்கு உண்டான விடைகளை வீடியோவை போட்டு ஏற்கனவே தொடர்ந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் தேர்வு முடித்த அன்னைக்கும் மாலையில் நாலு மணிலேருந்து நாலு முப்பது மணிக்குள்ளே இந்த கேள்வித்தாளுக்கான வினாக்களை விடைகளை நாங்கள் வீடியோவாக அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் அவற்றையெல்லாம் பார்த்து பயன்பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம். அன்பான ஆசிரியர் பெருமக்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம fourth standard maths first term summative exam two thousand twenty four செப்டம்பரில் நடந்த கொஷின் பேப்பருக்கான ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். இப்போ இந்த வீடியோவில் எல்லாமே எளிமையான கேள்விகள், ஒர்க் புக்கிலிருந்தை விட மிகவும் எளிமையான கேள்விகளாக தான் கேட்டிருக்காங்க. இந்த வி விடைகள் உங்களுக்கு வந்து மாணவர்களோட பேப்பரை வேல்யூ பண்ணுறதுக்கு பயன்படும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். இதே மாதிரி.